வணக்கம் இப்பதா வந்தேன் அதுக்குள்ள பேச விட்டீங்க வணக்கம் முதல்ல எங்க நெல்சன் ராணி அங்கே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது படம் ஹிட்லர் பேர் தான் ஹிட்லர் ஆனா பாருங்க டைரக்டர் சாப்பிட்டு ஹீரோ சாப்பிட்டு ஹீரோயின் சாப்பிட்டு மொத்தம் யூனிட்டே சாப்பிட்டு ஆனா பேர் மட்டும் ஹிட்லர் வச்சிருக்காங்க சூப்பராக இருக்கும் அந்த படம் நான் சார் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் விஜய் ஆட்ரு சார் நம்ம வள்ளி மயில் ஒன்று ஹிட்லர் ஒன்று சார்கிட்ட எப்பவுமே ஒரு டவுட் கேட்பேன் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு வேலை பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவேன் பாசிட்டிவ் எனர்ஜி டேரக்டர் சார் அவர்கிட்ட எப்பவுமே ஷூட்டிங் வந்தாலே சார் ஓகே சார் உங்களுக்கு முடிஞ்சாரு அந்த மா அந்த மாதிரி ஏன்னா நம்ம எடுக்கிறதே தெரியாது அவ்வளோ ஈஸியாக நம்மளை வேலை வாங்கி சூப்பராக வேலை வாங்குவார் படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானாவே இருக்கும் நீங்கள் வந்து சார் விஜயசா விஜய் சார் பண்ண நிறைய படம் பார்த்துருப்பீங்க இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜோனாக இருக்குது ஆக்சுவலாக இந்த பாலம் பொங்குமா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் அது மற்றபடி வேற எதுவும் இல்லை தேங்க்யூ